இன்றைக்கி நம்ம தக்காளி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் தான். சாதம் வந்து மீந்து போன சாதத்தை எடுத்தும் யூஸ் பண்ணலாம், இல்லாட்டா பாஸ்மதி ரைஸு எந்த ரைஸில் வேணாலும் பண்ணலாம். பாஸ்மதி ரைஸு, சீரக சம்பா அரிசி எதில் வேணாலும் பண்ணலாம். இது வந்து 2 கப் ரைஸ் எடுத்திருக்கேன். தக்காளி வந்து 3 தக்காளி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பசங்க வந்து எடுத்து போட்டுருவாங்க தக்காளியை. இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிங்கன்னா எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படி கூட எடுத்து போடுறவங்க இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் நல்லா அரைச்சி நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சே எடுத்து வச்சிடலாம். அரைச்சி எடுத்து வச்சு வதக்கிடலாம். இது வந்து 1 கப் ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை. இது வந்து அரை டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டா விட்டுறலாம். இது ஒரு 4 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். கிள்ளி வச்சா தான் காரம் இறங்கும். முழுசாக வச்சா பார்வைக்காகத்தான் வைக்கிறது. கிள்ளி வச்சா தான் காரம் இறங்கும். இது வந்து அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 3/4 டீஸ்பூன் கடுகு. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். இது வந்து நைட் டின்னருக்கு பண்ணுறேன், அதனால் ரொம்ப சிம்பிளாக பண்ணுறேன். நீங்கள் இதையே காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி சமயத்தில் வச்சிங்கன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் கடலப்பருப்பு, கொஞ்சம் முந்திரி பருப்பு, நிலக்கடலை பருப்பு, இதில் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதெல்லாம் வறுத்து விட்டு இந்த தக்காளி சாதத்தோடு சேர்க்கலாம். அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. எண்ணெய்க்கு பதிலாக நெய்யோ பட்டரோ கூட சேர்க்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு வரமிளகா போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போது உளுந்தம்பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. கருவேப்பிலை போடுறேன். வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வதக்கி விட்ருங்க. லேசாக கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் வதக்கி விட்ருங்க. இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். தக்காளி இப்போ சேர்த்து வதக்கிடுங்க. 3 தக்காளி எடுத்திருக்கேன். ஆப்பிள் தக்காளி வந்து 3 தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி நல்லா மசிஞ்சு எல்லாத்தோடையும் ஒன்றா சேரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ தக்காளியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ சாதத்தை வேக வச்ச சாதத்தை எடுத்து போடலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க. இப்போ எல்லாம் நல்லா ஒன்றும் சேர்கிற மாதிரி கிண்டிருங்க. இந்த தக்காளி சாதத்துக்கு வந்து தயிர் பச்சடி வந்து வெங்காயம் தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் தக்காளியும் புளிப்பாக இருக்கும், தயிரும் புளிப்பாக இருந்தால் சூட் ஆகாது. அதனால் புளிக்காத தயிர் சூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மல்லி போட்டுக்குவோம்.
இப்போது Simple tomato rice ready ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.